என்னன்னா இங்கே வந்து பல ரயில்கள் நம்ம கிராஸ் பண்ணிக்கிட்டே நாங்கள் வந்து இருக்கிறது வந்து ஒரு கூண்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். மூணு பக்கமும் சுற்றி வந்து ட்ராக்கு தான் இருக்குது. எங்களால் வெளியே போகிறதுக்கு ஒரே ஒரு பாதை மட்டும் தான் இருந்துச்சு, அதுவும் ரயில்வே கேட்டு. அந்த ரயில்வே கேட்டில் ட்ரெயின் வந்து நின்றுச்சுன்னா எங்களால் வெளியே போகவே முடியாது. அதை நாங்கள் 20 வருஷமாக போராட்டம் நடத்தி ரொம்ப பாடுபட்டு தான் இந்த சபையை நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தோம். நான் பல துறையிலேருந்து வந்தாங்க, பார்த்தாங்க, கொண்டாங்க, செஞ்சாங்க. எங்களுடைய தேவைகளை வந்து இப்போ நிறைவேற்றி கொடுத்துருக்கிற நம்முடைய துணை முதலமைச்சர்களுக்கு மிக்க நன்றி தெரிவிச்சுக்கின்றோம்.
2003லேருந்து பாடுபட்டுட்ருக்குறோம். இந்த இதில் வந்து ஒரு நாளைக்கு 40 ட்ரிப்பு மூடுறாங்க கேட்டு. நான் டெய்லி எக்ஸ்பிரஸ் ரயில் வந்து ஒரு 20 ட்ரெயின் போகுது. அப்புறம் பேசஞ்சர் ரயில் வந்து ஒரு 4 ஒரு 15 ரயில் போகுது. அது போக வந்து குட்ஸு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 குட்ஸு போகுது. குட்ஸு போச்சுன்னா எடுக்கவே மாட்டாங்க. குட்ஸு போனால் half an hour, minimum half an hour. இதனால் கேட்டு ஆஃப் அன் ஹவர் திறக்க மாட்டாங்க. நாங்கள் எங்கேயுமே வெளியே போக முடியாது. ஏன்னா 3 பக்கம் சுற்றி ரயில்வே கேட்டு. அப்படியும் போக முடியாது, மீனாம்பாள் நகரும் போக முடியாது, எந்த சைடும் போக முடியாது. ஃபுல்லாக வந்து நாங்கள் வந்து ஒரு தீவுக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கும். இது மெட்ராஸ்லேயே இந்த மாதிரி இடம் வேறு, சென்னையிலேயே இந்த மாதிரி இடம் வேறு எங்கேயுமே இருக்காது. இதே மாதிரி ஃபுல்லாக தீவு உள்ள இடம், தீவுனா ஃபுல்லாக வந்து ரயில்வே ட்ராக் உள்ள இடம். ஸோ இப்போ தான் எங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்குது. நாங்கள் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. ஸோ இங்கே நிறைய ஹார்ட் அட்டாக்கில் கொண்டு வருவாங்க, ஆம்புலன்ஸ் வரும். ஆம்புலன்ஸ் வந்து இங்கேயே ஆம்புலன்ஸ் எல்லா ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. கொடுத்தா கூட உயிர் போயிருக்கு. மாதிரி 4 உயிர் போயிருக்கு. அது போக அங்கேருந்து இதில் கொண்டு வருவாங்க, லேபர் பெயினில் கொண்டு வந்து இங்கே இந்த ட்ராக்லேயே வச்சு 2 குழந்தை பிறந்திருக்குது. அதுமாரி டெத்து கூட வெளியே கொண்டு போக முடியாது. டெத்து வச்சுட்டு இங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணணும். இதுமாதிரி கொஞ்சம் நெஞ்ச கஷ்டம் நாங்கள் படலை. ஸோ இந்த இப்போ இதுக்கு பெரிய விடிவு காலம் இப்போ ஒரு இந்த டிஎம்கே ஆட்சி வந்ததுக்கப்புறம் பெரிய விடிவு காலம் கிடச்சிருக்கு. அதுக்கு நம்முடைய தமிழக முதல்வருக்கும் மற்றும் தமிழக துணை முதல்வருக்கும் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக்கிறோம்.